இப்போ அதிமுக ஒரு ஐம்பத்தி மூணு ஆண்டு கால கட்சி. ஆனா வந்து விஜய் அவர்கள் வந்து சமீபத்தில் என்ன சொல்றாருன்னா, தாவேக்காவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது எப்படி பாக்குறீங்க ஒரு அதிமுக தொண்டனா?
அவர் ஒரு எம்ஜிஆர் மாதிரி நினைக்கணும்னு நினைக்கிறாரு, அது சிறப்பு இல்லை. வளரட்டும், இன்னும் எவ்வளோ காலங்க இருக்குது. அவருக்கு ஐம்பது வயசு தான் ஆகுது, இன்னும் இருக்குது வயசு. வளரட்டும், வளரத்தை வந்து குறை சொல்ல. ஆனால் வந்து எங்களை குறை சொல்லக்கூடாது. நாங்கள் அவரை குறை சொல்ல எங்களுக்கு எண்ணம் கிடையாது. நீ வளரு வேணான்னு சொல்லலை. ஆனால் எடப்பாடியாருடைய தலைமையில் நாங்கள் ஆட்சி அமைப்போம்னு சொல்கிறோம். உன் தலைமையில் நீ ஆட்சி அமைப்புன்னு சொல்கிற. ஏன்னா எங்கள் கிட்ட இருக்கிறவங்களை இட்டுன்னு போகணும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் ஒரு பெரிய ஆளும் போகிறாங்கன்னு நினைப்பு கிடையாது. சாதாரண தொண்டை இருக்கிற வரையும் இந்த கட்சி அழிக்க முடியாது. இதுலேருந்து சில விஷயங்கள்லாம் போகலாம். அந்த விஷயங்கள்லாம் வந்து நாளைக்கு ஆட்சி வந்தாலும் வந்துடுவானுங்க. இதுதான் எம்ஜிஆர் ஒரு சொ சொன்ன கருத்து. யார் என்ன செஞ்சாலும் செய்ததை மறக்காத ம மறப்பறம் நன்றி கிடையாது.
ஓகே, இப்போ கரண்டா இருக்கிற அதிமுக பாஜக கூட்டணி எப்படி பாக்குறீங்க? இன்னும் நிறைய பேர் கூட்டணிக்கு வருவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்களா?
கட்டாயமாக வருவாங்க. இன்றைக்கி கூட செய்தி செய்தி கேட்டு தான் வந்தோம். அவங்கவுங்களுக்கு சில தொகுதிகளை கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க பிஎஸ் கோயல் வந்து. அதுக்கப்புறம் வந்து பிஜேபி தலைவரும் வந்து சொல்லியிருக்கிறாரு, சிறப்பான ஆட்சி எடப்பாடியார் தலைமையில் கூட்டணி ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அங்கே தலைவர் என்ன சொல்கிறாரோ அதுதான். எடப்பாடியார் என்ன சொல்கிறாரோ அவர் தலைமையில் தான் ஆட்சி. அது என்றைக்கும் மாறாது. தமிழ்நாட்டில் எம்ஜிஆர், அம்மா, அதுக்கப்புறம் எடப்பாடியார். எடப்பாடியாருக்கு அப்புறம் யார் வராங்களோ அப்போது நாங்கள் ஆதரிப்போம் அந்த கட்சியை.
பேர் என்ன?